எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஈவினிங் டைம் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பையனை வந்து ஒரு 2 மணிக்கு தூங்க வச்சேன். 6:30க்கு தான் எந்திரிச்சான். ஃபர்ஸ்டெல்லாம் கந்த சஷ்டி கவசம் கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து அவ்வளோக்கா கேட்கறது இல்லை. அன்றைக்கி வந்து திடீர் ஞாபகம் வந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசம் வந்து டிவியில் போட்டுவிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். பையனும் வந்து பால் குடிச்சிட்டு அவனையும் வந்து தொட்டிலேருந்து எடுத்துட்டேன். நம்ம வீட்டில் கதவை சாத்தாம விட்டாலே வெளியே வந்து இந்த படிக்கட்டு ஏறணும் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருப்பான். அதனால் சரி கொஞ்ச நேரம் வந்து மேலே மொட்டை மாடியில் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடி கூட்டிகிட்டு போயிருந்தேன். கொஞ்சம் இருட்டும் போது வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததும் கட்டில் வந்து கொஞ்சம் துணி மடிக்காமல் போட்டு வச்சுருந்தேன். கசகசன்னு இருந்துச்சு. அதனால் அந்த துணி எல்லாத்தையுமே வந்து மடித்து வச்சுட்டேன். பையனும் வந்து ட்ரெஸ் எடுத்து போட்டு விளையாண்டுருந்தான். டெய்லி வந்து துவைக்கிறதுனால வந்து கட்டில் மேலே எப்பயுமே துணி இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சில டைம் வந்து மடிப்பேன், இல்லைனா மடிக்க மாட்டேன். மேலேயே வந்து பையன் விளையாண்டுருக்கறனால கட்டில் மேலே பெட்ஷீட்டெல்லாம் வந்து கசங்கி இருந்துச்சு. அதையும் வந்து ஒரு தடவை வந்து உதறி போட்டு விட்டுட்டேன். சிங்கில் வந்து பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டேன். ஈவினிங்கே கழுவி வச்சுட்டேன். அந்த பாத்திரத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு நைட்டு வந்து தக்காளி சாப்பாடு செய்யலான்னு தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நாளாக தக்காளி சாப்பாடு கேட்டுகிட்டே இருந்தார். நான் இருந்தாலும் வந்து தக்காளி சாப்பாடு கூட ஏதாவது கேரட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டு செஞ்சு கொடுத்துருவேன். நான் ப்ளைனாக தான் தக்காளி சாப்பாடு கேட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் இந்த தடவை வந்து தக்காளி சாப்பாடே வந்து செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை ரிலேட்டிவ்ஸ் அதிகமாக வந்ததுனால ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் மெயினாக ஆரஞ்சு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த தோல் வந்து நிறையா இருந்துச்சு. சரி நம்ம வந்து வெயிலில் காய போட்டு ஒரு பவுடராட்டம் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து நான் காய வச்சுருந்தேன். தக்காளி சாப்பாட்டுக்கும் வந்து அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். ஊறுற கேப்பில் வந்து வெளியே கொஞ்ச நேரம் அவனுக்கு வந்து விளையாட்டு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு 8 மணிக்கு மேலே தான் செய்யறதுக்கு வந்திருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து 8:30க்கு வருவார், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 8 மணிக்கு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்பைசஸ் எதுவுமே போடல, வெறும் தக்காளி, வெங்காயம், பூண்டு அது மட்டும்தான் போட்டிருந்தேன். பச்சை மிளகாய் இல்லாதனால காரத்துக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வந்து தக்காளி வணங்கினதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி போட்டு குக்கரை மூடி வச்சுட்டேன். ஒரு 4 விசில் வந்ததும் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு தான் செஞ்சேன்.
இந்த பீங்கான் ஜார் வந்து அம்மா வீட்டில் இருக்கும்போது தேரில் வாங்கினது. அம்மா இந்த தடவை வந்தப்போ கொண்டு வந்திருந்தாங்க. ரெண்டே டிசைன் தான் இருந்துச்சு. இன்னொன்று வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னா கன்ஃபியூசன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டிசைனில் ரெண்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தான் வாங்கியிருந்தேன். ஒரு இதில் வந்து கடுகு போட்டு வச்சுருந்தேன், இன்னொரு இதில் வந்து கல்லுப்பு போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் வந்து கழுவி போட்டு வச்சுருந்தேன். இது யூஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இந்த கண்ணாடி பாட்டில் வந்து மேரேஜ் ஆன ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிமார்ட் போனப்போ வாங்கினது. பார்த்ததும் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதில் வந்து பொடியுப்பு போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ரெஷர் போனதுக்கப்புறம் குக்கரை திறந்து பார்த்தா பார்க்கறதுக்கே கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளறி விட்டுக்கிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பையனுக்கு தான் ஊட்டி விட்டுருந்தேன். 6 மணிக்கு வெறும் பால் கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்கல. அதனால் வந்து ஃபர்ஸ்ட் அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதே வட்டலை நானும் போட்டு உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே மேட்ச் பார்த்துட்டே வந்து சாப்பிட்ருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.